நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு தரத்தில் பல் போடாத ஒரு சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. பல்லே போட கிடையாது. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவேத்தம், நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பண்ணால் பல் போடல, தலையீத்து ஃபைனல் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல மடிசெட்டும் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனக்கூடிய மாடுங்க. மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே அந்த தரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கத்தலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவைத்திறன் கேரண்டியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பண்ணால் அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக மாடி இப்போ வேணால் கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 12 வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு தலையீத்து மாடாக வேணும், பல்லே போடாமல் வேணும், நல்ல சைஸில் வேணும், ஃபைனல் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், பட்ஜெட் விலையில் வேணும், குறைந்த விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செய்யலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் இந்த பல் போடாத சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.